மனிதவள மேம்பாட்டு நிறுவனமான HRD காப் ஏற்பாட்டில் தேசிய பயிற்சி வாரம் 2024இன் நிறைவு விழா நேற்று கோலாலம்பூர் புக்கிட் ஜலில் தேசிய அரங்கில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிறைவு விழாவிற்கு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேசிய பயிற்சி வாரம் 2024 நிகழ்ச்சியை நிறைவு செய்து வைத்தார். சுமார் ஆயிரக்கணக்கான பங்கேற்பாளர்கள், பொதுமக்கள், மாணவர்கள் என அனைவரும் இந்த தேசிய பயிற்சி வாரம் 2024இல் கலந்து கொண்டு வேலையிடம் தொடர்பான தகவல்கள், வேலை வாய்ப்புகள், புதிய திறன்கள் தொடர்பான விவரங்கள் என்று தயார் செய்யப்பட்ட முகப்புகளுக்கு சென்று தெரிந்து கொண்டனர். மனிதவள அமைச்சின் கீழ் உள்ள HRD காப் பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்த இந்த தேசிய பயிற்சி வாரம் நாடு முழுவதும் கடந்த ஜூன் 24ஆம் தேதி முதல் ஜூன் 30ஆம் தேதி வரை நடைபெற்றது. இதனால் 1000த்திற்கும் அதிகமான பங்கேற்பாளர்கள் பெரும் பயனடைந்தனர். அரசாங்கத்தின் இந்த பெரும் முயற்சிகளினால் வேலை தேடும் தரப்பினருக்கு தகுந்த வேலை கிடைக்க வழிவகை செய்யப்படும் என்று வந்திருந்தவர்கள் தெரிவித்தனர்.